விடிஞ்சு மணி பத்தாயிடுச்சு. இன்னமும் குளிர் வந்து தாங்கலையே, குளிர் அதிகமாக இருக்கே. ஸ்வெட்டர் வாங்கி போட்டாலும் பத்தாது போலயே. ஸோ ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து samosa kadai போட போகிறோம். என்னடா சொல்கிற, எப்படிடா samosa kadai போட போகிற எப்படின்னு கேட்பீங்க. உங்கள் நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து ஒரு சம்சா பழைய கடை வந்து ஒன்று இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம அந்த கடைக்கிட்ட வந்தாச்சு பாருங்கள். என்னடா சொல்கிற, எப்படிடா இந்த கடையில் தான் போட போறியான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் காய்ஸ், நம்ம இந்த கடையை தான், நம்ம இந்த வண்டியை தான் எடுத்துகிட்டு போய் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம புது பிஸ்னஸ் samosa business பண்ண போகிறோம். சம்சா கடையை போட போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வந்து வேலைகள்லாம் இருக்குது. வண்டியை வாட்டர் வாஷ்லாம் விடணும் ரொம்ப. அது மட்டும் இல்லாமல் வண்டி ஷார்ட் ஆகுதான்னு வேற தெரியல. வண்டியை போய் நம்ம ரெடி பண்ணணும் முதல்ல. வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சர்வீஸ் பார்த்துட்டு வாட்டர் வாஷ் விட்டுட்டு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சேலுக்கு வண்டியை எடுத்துகிட்டு போக முடியும். சாரி, கடை போடுறதுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். பார்த்தீங்கன்னா வண்டி கண்டிஷன் பார்த்தா ஒரு வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சம்சா வண்டியை கடையை எடுத்துக்கிட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ அந்த வண்டியை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதாவது வாட்டர் வாஷ் விட போகிறோம். அதுக்கோசரம் தான் இப்போ நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். வண்டி வந்து ஷார்ட் ஆகாதுன்னு நினச்சேன், ஆனால் ஷார்ட் ஆகிடுச்சு. அதுவும் ரொம்ப நேரம் கழித்து கிளிக்கரை வந்து காலால் உதச்சி உதச்சி ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது.
Oh my god.
என்ன ஒன்று, இப்படி திருப்புனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, திருப்பவே முடியல. அதுவும் ரொம்ப தூரமாக போய் தான் திருப்புற மாரி இருக்குது. தூரமாக போனால் எப்படின்னா ரொம்பவே திருப்ப முடியல. ஸ்டேரிங் துரு பிடிச்சி போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் நம்ம வந்து சரி பண்ணணும். பார்த்திங்கன்னா ஆனால் ஓட்டுறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. பா ஆனால் இந்த வண்டியில் வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டிராஃபிக்லலாம் நிற்க தேவையில்ல. இந்த மாதிரி வந்து உள்ளார பூந்து பூந்து போவோம். ஐயோ பஸ்ஸு வரும், நல்ல வேளை பஸ்ஸு ஸ்லோவாக வந்துட்டாங்கன்னா அடித்து தூக்கியிருந்தாங்கன்னா சம்சா கடையோடு நம்ம பறந்துருப்போம் மேலே. அப்புறம் பார்த்தீங்க பஸ் வண்டியோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அள்ளுது. இன்ஜின் பழைய இன்ஜின்னாலும் ஓல்டு is கோல்டுன்ற மாதிரி சூப்பராக வந்து ஸ்பீடு அள்ளிட்டு போகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்காக வேறு இருக்குது போகிற வழியில்.
Aha!
நம்ம தான் அந்த வண்டியை வச்சு பார்த்தீங்கன்னா பூந்து பூந்து போவோம். இப்போ பாருங்கள், ஒரு ஐயோ கேப்பில் பூ பூடுறோம் பாருங்கள். இந்த ரெண்டு பஸ்ஸுக்கும் நடுவில் நம்ம நேராக போகணும். இப்போ வளைவுலாம் இப்போ கிடையாது. வன் வாட்ரு வாஷ் போடுற கடை வந்து நேராக தான் இருக்குது. நம்ம நேராகவே போவோம், நேராக தான் போய் ஆகணும். ஓகே. ஆனால் வண்டிலாம் நல்லா ஸ்மூத்தாக போகுதுங்க. அதுவும் இந்த ரோடு வேறு நல்லா இருக்குது. அங்கங்கே வேறு பேட்ச் ஒர்க் பட்டு வச்சுருக்கானு ரோடு. இப்போ நம்ம ரைட் சைடு வளையணும், ரைட் சைடு போவோம். இப்போ ரைட் சைடு திருப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எட்டாக போய் திரும்புது. இந்த மாரி இருக்கக்கூடாது. அது வேறு நம்ம ஃபால்ட்டாக இருக்குது, என்னான்னு தெரியல. அதை வேறு நம்ம பார்க்கணும்.
ஓகே, நம்ம கிட்ட நெருங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். மேப்பில் காட்டுது, கிட்ட நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வந்து இப்போ வாட்ரு வாஷ் கடைக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஐயோ, என்னத்து முட்டிருப்பணும். இல்லை இல்லை,
A few minutes later.
ஒரு வழியாக அந்த வண்டியை எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம ஓட்டிட்டு நம்ம வந்து கடைக்கு வாட்ரு வாஷ் பண்ண வந்தாச்சு. ஆனால் கடையில் யாருமே காணோம். இப்போ சரி, நம்மளாவே கையில் எடுத்தாச்சு மிஷினை எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்மளே வந்து வாட்ரு வாஷ் பண்ண போகிறோம். பாருங்க, அடிக்கிற அடியில் அழுக்கு கிழுக்கெல்லாம் வந்து பறந்து போகுது. இப்போ தான் வந்து பல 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 பலன்னு ஆகுது. மெயினாக வந்து கண்ணாடியிலலாம் அடித்து நல்லா பல பலன்னு பாய்லராக போச்சுன்னா சாரி நல்லா க்ளீன் பண்ணணும், பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி. எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூஞ்சி நல்லா தெரிகிற மாதிரி க்ளீன் பண்ணணும். அப்போ தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. நம்ம கடையை எவ்வளோ எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு கஸ்டமர் வந்து பார்ப்பாங்க, சாரி வருவாங்க சாப்பிட. பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் அடித்து அந்த பேனர்லாம் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த பேனர்லாம் நல்லா தெரியும் பளிச்சுன்னு. ம் வண்டி பார்க்க சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து வண்டின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலேயே எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்மெட்டுக்காரன் மண்டையிலலாம் அடித்து நல்லா க்ளீன் பண்ணணும். இது பார்த்தீங்க, நீ வெளியில் இருக்க என்னடா வண்டியில் ஒருத்தன் உள்ளே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சோளக்காட்டு பொம்மையை தான் நம்ம வந்து உள்ளே உட்கார வச்சுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வானல்லாம் அடித்து க்ளீன் பண்ண வண்டி தான். பார்த்தீங்கன்னா கடாய் கிடாயெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம தண்ணியை போஸாக அடித்து ஜிங்கு ஜிங்குன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கீழே இருக்குது பாருங்க. இது அந்த வண்டியும் க்ளீன் பண்ணிட்ட வண்டி தான். அப்போ பாருங்கள், ஹெல்மெட்டு மண்டையிலே அடித்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு லோ நல்லாயிருக்கும். வண்டி டயர்லாம் அடித்து க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா மேலேயும் அடித்து க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, வண்டி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பிஜிஎம் போட வண்டி தான். டான் டடா டான் டான் டடா டான் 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 டடா டான் டான் அப்படின்னு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எடுத்து சாரி க்ளீன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்த கட்டமாக வண்டியை வந்து இப்போ வந்து எங்கே நம்ம கடை போட போகிறோமோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போக போகிறோம். ஆனால் நம்ம போடுற கடை வந்து பகல் டைம் கிடையாது, ஒன்லி நைட் டைம். அதனால் வந்து நம்ம போகிறதுக்கு கரெக்டாக நைட் ஆகிடும். நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு அங்கே போயிட்டு தான் என்ன ஆச்சு இங்கே வேறு இப்படி நிற்கிறானோ என்னான்னு தெரில. சரி, நம்ம போவோம். நம்ம கடைக்கு போயிட்டு, கடைன்ற பாருங்கள், நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு கடையை வந்து போட வேண்டிதான். ஓகே, நான் வந்து இப்போ ஸ்பாட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம கடையை வந்து ரெடி பண்ணியாச்சு. சமோசாலாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து கடையை வந்து போட்டாச்சு. நம்ம வந்து கடை ஓப்பனிங்னால நம்ம வந்து அங்கே நிற்கிற சின்ன பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமோசா வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா நான் கொடுத்த சமோசாவை சாப்பிட்டுட்டு அவங்க ஜாலியாக குஷியாக விளாண்டுட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, அது என் கடை முன்னாடி வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சூப்பராக இருக்கும் எல்லாருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடை ஓப்பன் பண்ணவே இங்கே பாருங்க, டாட்டாசிக்காரங்களாம் வந்து வண்டியை நிப்பாட்டி நம்ம கடையை வந்து பார்த்துட்ருக்குறான். அந்த சமோசா சாப்பிட போவாங்களாட்டு, வாங்க வாங்க ஒரு சமோசா வாங்கினா ஒரு சமோசா ஃப்ரீ.